ரீசெண்டாக ஒரு சினிமா வந்தது, மிஸ்டர் மாணிக்கமா, ஆ திருமாணிக்கம். ரொம்ப நல்ல சினிமா. எத்தனை பேர் பார்த்துருக்கிறேன்? ரொம்ப கம்மி. பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஹீரோ வந்து ஒரு லாட்ரி சீட் விற்கிற நபர். ஒரு பெரியவர் வந்து லாட்ரி வாங்கணும்னு சொல்லி ஒரு டிக்கெட்டை செலக்ட் பண்ணுறாரு. ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லை. இந்த டிக்கெட்டை நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன், காசு கொடுத்து அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போனார். கரெக்டாக அந்த டிக்கெட்டுக்கு பல லட்சங்கள் வருது, லட்சங்கள் கோடியோ வருது வருது. இப்போ அந்த பணம் யாருக்கு? டிக்கெட் இவர்கிட்ட இருக்கிறதுனால இவருக்கா, இல்லை அவர் வந்து அது நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி செலக்ட் பண்ணி கொடுத்து எடுத்துகிட்டு போனார் இல்லை, அது அவருக்கா? ஹீரோ என்ன நினைக்கிறாரு, அது அவர் செலக்ட் பண்ணிட்டாரு, அது அவருடைய டிக்கெட், அதனால அந்த வந்த பணம் அனைத்தும் அவருக்கே, அந்த பெரியவருக்கே போய் சேரணும்னு. ஆனால் இந்த விஷயம் தெரிந்து கொண்ட அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அந்த மனைவியாகட்டும், குழந்தைகளாகட்டும், மாமன் மச்சான் ஆகட்டும், அம்மா ஆகட்டும், எல்லாருமே ஒரு பக்கத்துல இருந்து அவனை துரத்துறாங்க. போய் அந்த முதியவருக்கு அந்த டிக்கெட் கொடுத்து இதில் உங்களுக்கு இவ்வளவு ரூபா வந்திருக்குன்னு சொல்கிறாரு. தர்மத்தை நாம் கடைப்பிடிக்கணும்னா அது மேலே நம்ம எவ்வளோ உறுதியாக இருக்கணும். நம்மளை சுற்றி பல தாக்கங்கள் இருக்கும், இருந்தாலும் அதனை தாண்டி மனசாட்சி என்ன சொல்லுதோ அதனையே நாம் செய்யணும். சினிமா பார்க்குறப்ப நல்லா தான் இருக்கும்ப்பா, என்னம்மா நின்னாம்பா தர்மத்துக்காக இவ்வளவும் கஷ்டப்பட்டு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. அவன் அழுகுறான், வீட்டில் இருந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இருந்தாலும் போய் இவ்வளவும் தர்மத்தை காப்பாற்றினானே இல்லை, தர்மம் இவனை காப்பாற்றுச்சா? எஸ். இது அனைத்தும் டிவியில் வருது. அது அந்த மாநிலத்தின் அமைச்சருக்கு போய் சேருது. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனான்னு சொல்லி அவருடைய மனைவி படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரு பெரிய ஸ்கூலில், இந்த ரெண்டு பேர் இந்த ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் ஃப்ரீ எஜுகேஷன். அவருக்கு ஒரு வீடு கொடுக்குறாங்க அரசாங்கத்தில். வியாபாரம் இனி நல்லா நடக்கும். தர்மத்துக்காக நின்னார். அந்த தர்மம் இவருக்கு எந்த மாதிரி எல்லாம் உதவி செஞ்சது. இவர் நல்ல மனசோடு போய் அந்த முதியவருக்கு கொடுத்தாரு இல்லை காசு, அவனுக்கு வந்தது, அவனுக்கு போச்சு, இந்த டிக்கெட் என் கடையில் இருந்திருந்தா நல்லா இருக்குமா? அவர் எதுவுமே நினைக்கல இல்லை, முழு மனதோடு எடுத்து போய் கொடுத்துறப்ப அந்த முதியவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பொண்ணுக்கு டௌரி இன்னும் கொடுக்கல, அவங்க வந்து பிரசவத்துக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த டௌரி பிரச்சனையை தீர்த்துட்டு அந்த பிரசவம் பார்த்துட்டு மீதி இருக்கிற பணத்தில் ஒரு நர்சிங் ஹோம் கட்டணும்னு சொல்கிறார். தர்மத்துக்காக ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடு ஒரு செயல் செஞ்சால் அதை சுற்றி நடக்கிற எல்லா செயல்களும் எப்படி நன்மையிலே போய் முடியுது. கை தட்டுங்கப்பா. ஆனால் இந்த சினிமா ஓடலை. அவர் நம்பி இதை வந்து தியேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணார். பல கோடிகள் நஷ்டம். இந்த மாதிரி சினிமாலாம் நம்ம பார்க்க மாட்டோம். டிராகன் மூவி போகலாமா, விடாமுயற்சி போகலாமா, மண்ணாங்கட்டிக்கு போகலாமா? அது போர்ப்பா சினிமா படம், சும்மா என்னமோ காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம். அதாவது இந்த சமுதாயத்தில் நம் குடும்பத்தில் நாம் நியாயமாகவும் தர்மமாகவும் இருக்கணும்னா நமக்கு பல நெருக்கடிகள் இருக்கும். நாம் என்ன சொல்கிறோம்?
நான் நினச்ச செய்யணும் தான், நான் செய்ய முடியலை. என்னை சுற்றி இருக்கிறவங்க செய்ய வைக்கலை. எனக்கு இந்த மாதிரி பல ப்ரெஷர்ஸ் கொடுத்தாங்க. இதெல்லாம் எஸ்கேபிசம். நிற்கிறது யார்? நீ. நீ ஊர்ந்து பலமாக நின்னாமல் நின்றுக்காமல் அவங்க வந்து என்னை தள்ளிட்டாங்க, என்னால் நிற்க முடியலன்னு சொன்னால் இதெல்லாம் எஸ்கேபிசம். அப்புறம் என்ன சொல்வீங்க? எனக்கு அந்த நாலாவது அஞ்சாவது சக்கரத்தில் ஏதோ பிளாக் இருக்குது, அதனால தான் இது செய்ய முடியல. இல்லை, இது தியானத்தில் நிறைய நாங்கள் கேள்விப்படுறோம். மேடம் இந்த கர்மா ஏன் வந்தது? வீடு மாறினாங்கப்பா, அது கர்மாவா? சாப்பிட்டாலும் கர்மா, எழுந்து நின்னாலும் கர்மா, எல்லாத்துக்கும் கர்மா கர்மான்னு அந்த கர்மா என்ற அந்த வேர்டை அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இன்னொருத்தர் கேட்டாங்க, மேடம் கர்மாவை பார்க்க தியானமெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு கர்மாலாம் போயிடும் இல்லை. ஆ, எங்கிருந்து போகும்? கர்மா is a boomerang. எப்படி நாம் வீசினோமோ அது மறுபடியும் நம்மளை வந்து சேரும். எந்த கர்மாவை பார்க்க தியானம் பண்ணாலும் எந்த கர்மாவும் போகாது. அது நாம் அனுபவிச்சே ஆகணும். என்ன ஒரு பச்சாத்தாபம் இருந்தால், அதுக்கு ஒரு பரிகாரம் தேடினால் அந்த கர்மா அனுபவிக்கிறதுல ஒரு தாக்கம் குறையுமே தவிர அனுபவிக்காமல்லாம் ஒன்றும் போகாது. ஏமாறாதீங்க. சக்கரா Meditation சொல்லி எந்த கைடட் Meditation எதுவும் பண்ணாதீங்க. நாம் பண்ண வேண்டியது ஆனாபானசதி தியானம். அந்த தியானம் பண்ணால் அந்த காஸ்மிக் எனர்ஜியை நம்மளால் ரிசீவ் பண்ணிக்க முடியும். அந்த காஸ்மிக் எனர்ஜி டிசைட் பண்ணும் என்ன பண்ணணும்னு. நமக்கு தெரியுமா எந்த சக்கராவில் நாம் இருக்கிறோம்னு தெரியுமா? இப்போ நான் இங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் த்ரோட் சக்கராவில் இருக்கிறேன். அதில் கீழே இறங்கி வந்தால் டீ கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்போ மூலாதார சக்கரத்தில் தான் இருப்பேன், அதில் டவுட் எதுவும் இல்லை. அப்போ எந்த சக்கரா நாம் இருக்கிறோம்? அங்கே சக்கரை, அந்த சக்கராவில் அந்த எனர்ஜி அப்படியே இருக்குமா என்ன? சக்கரா என்பது அந்த எனர்ஜி சென்டர்ஸில் அது மேலும் கீழே திரிந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ எந்த சக்கராவுக்காக நாம் தியானம் பண்ணணும்? சஹஸ்ராரம். எல்லாருமே அந்த சஹஸ்ரார சக்கரம் அது நல்லா ஆக்டிவேட் ஆகணும்னு சொல்லி அது மேலே தியானம் பண்ணுறாங்க. ஓகே, நல்லா தான் இருக்கும். Building strong, basement weak. Basement வீக்காக இருக்கிறப்ப எத்தனை மாடி கட்டினாலும் அது இருக்குமா? இருக்காது. சரி, பேஸ்மெண்ட் பலமாக போட்டுக்கலாம், மூலாதார சக்கரத்தின் மேலே தியானம் பண்ணலாம். ஏன்னா பேஸ்மெண்ட் பலமாக இருக்கணும் இல்லை. மூலாதார சக்கரம்னா என்ன? அது ஒரு சர்வைவல் சக்கரா. நீங்கள் இன்னும் சர்வைவல்லையே நீங்கள் இன்னும் ஊர்ந்து பலமாக இருந்தால் எப்போ அதை தாண்டி வெளியில் வர்றது? இன்னும் அதே காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், அதுலேயே இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ எந்த சக்கராவில் தான் பண்ணணும்? எந்த சக்கராவிலும் பண்ண தேவையில்லை. வெறும் தியானம் செஞ்சால் போதும். நாம் செய்ய வேண்டியது, நமக்கு தண்ணி வேணும்னா ஓவர் ஹெட் டேங்க்கில் டேங்கை நிரப்பணும், அவ்வளோதான். டேங்குக்கு நீங்கள் சொல்வீங்களா?
எம்மாடி நீ வந்து இந்த கிச்சனில் இருக்கிற டேப்புக்கு போ, நீ வந்து வெளியில் இருக்கிற கார்டன் டேப்புக்கு போ, இல்லை நீங்கள் பாத்ரூமில் இருக்கிற குழாவுக்கு போன்னு சொல்கிறோமா? மேலே நெருப்பியாச்சு, எந்த டேப் திருப்பினா அந்த டேப்புக்கு அது போகுது. அதே மாதிரி தான் நாம் எனர்ஜியை வாங்கிக்கிட்டால் போதும். இங்கே இருக்க டேங்க்கு அது பார்த்துக்கும். எந்த சக்கராவை ரிப்பேர் பண்ணணும், எந்த சக்கராவை கிளென்சிங் பண்ணணும், எந்த சக்கராவை ஊக்குவிக்கணும், எந்த சக்கராவை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அது பார்த்துக்கும். நாம் தலையிடக்கூடாது. இதையும் நம்ம கேட்டு இயங்குதா? நம்ம கேட்டு இயங்குறதா இருந்தால் நாம் எல்லாம் எப்போவோ செத்து போயிருப்போம். ஏன்னா அதுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கவே நம்ம மறந்துருப்போம். இது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்குது இந்த உறுப்புகள், அது மேலேயே நமக்கு கண்ட்ரோல் இல்லை. அந்த கிட்னி ஆகட்டும் லிவர் ஆகட்டும் ஏதாவது நம்மளை கேட்டு வேலை செய்தால் அதெல்லாமே inner engineering, inner mechanism. Inner mechanism நம்ம கையில் இல்லை. இதில் கிளாரிட்டி இருக்குதுல்ல, இன்னர் மெக்கானிசம் நம்ம கையில் இல்லை. இப்போ சக்கராஸ் எங்கே இருக்குது? ஃபிசிக்கல் பாடியில் இருக்குது இல்லையே, அது எதிரிக் பாடியில் இருக்குது. அப்போ எதிரிக் பாடி நம்ம கையில் இருக்கா? உள்ளுறுப்பு உள் உறுப்புக்களே நம்ம கையில் இல்லைன்னா சக்கராஸ் எப்படி நம்ம கையில் இருக்கும்? ஸோ அது தானாக இயல்பாக அது எப்படி இயங்குதோ அது இயங்க விடணும். ஏன் இவ்வளோ ட்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன்னா, அந்த மெக்கானிசத்தில் இப்போ நம்ம கை வைக்கிறோம். எனக்கு மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகணும், நான் நல்லா பேசணும், எனக்கு த்ரோட் சக்கரம் ஆக்டிவேட் ஆகணும், எல்லாமே அன்பு அன்புன்னு சொல்கிறாங்க, வேர்ல்டு லவ்னு சொல்கிறாங்க, எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஹார்ட் சக்கரம் நல்லா மலரணும். எப்போ நீங்கள் குறுக்கிடுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற அந்த மெக்கானிசம் எல்லாமே ஆஃப் ஆகிடும். இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இயங்கும். உங்களுக்கு சொல்ல தெரியுமா? உங்களுக்கு கமாண்ட் கொடுக்க தெரியுமா? அது ஒரு கம்ப்யூட்டரு, கம்ப்யூட்டர் லாங்குவேஜும் தெரியாது, கமாண்ட் கொடுக்கவும் தெரியாது. என்ன தெரியும்? ஆஃப் ஆன் பண்ண தெரியும், ஜூமில் உக்காந்து பார்க்க தெரியும். வேறு ஏதாவது தெரியுமா? இப்போ நாம் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கைடட் மெடிடேஷனில் சக்ரா மெடிடேஷனு, கர்ம விபாக்கா மெடிடேஷன் சொல்லி தானாக இயங்குற ஏன் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அது நமக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல, இயக்க வைக்க தெரியல, அதுவும் இயங்காது, நமக்கும் தெரியல, ரெண்டுக்கும் சேராமல் கெட்டு போயிட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ ட்ரெஸ் பண்ணி சொல்கிறது. தானாக இயல்பாக நடக்கிறத நடக்க விடுங்க. தயவு செய்து உங்கள் கையில் அது எடுத்துக்காதீங்க. அது இன்னர் இன்ஜினியரிங், இன்னர் மெக்கானிசம், அது தானாக இயங்கும், நம்ம கையில் எதுவும் இல்லை. ஸோ எப்போ இந்த மனித பிறவிக்கு வந்தோமோ, இந்த மனித உடல் என்பது நமக்கு தரப்பட்டதோ, கர்மா என்ற ஒரு அக்கௌண்ட்டுக்குள்ளே நாம் வந்தோமோ, நமக்குன்னு ஒரு ஆறு சக்கரங்கள் ப்ளஸ் இன்னொரு அஞ்சு பன்னெண்டு சக்கரங்கள் இருக்குது. இது எல்லாமே நாம் எனர்ஜிஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஃப்ரீக்வன்சியை நாம் வளர்த்துக்கணும்.
எதுக்காக? நாமும் கூட அந்த பரம்பொருளில் ஓர் அங்கம் என்ற அந்த ஞானம் வருவதற்கு. அது வந்தால் மாத்திரம் போதாது, நீங்கள் அந்த பரம்பொருளாகவே அந்த கடவுள் தன்மையோடு நான் கடவுள், நான் கடவுள், நான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கடவுள் ஆயிடுவோமா? பத்ரிஜி கேட்டார், நான் கிரிக்கெட்டர், நான் கிரிக்கெட்டர், நான் கிரிக்கெட்டர்னு பஜனை செஞ்சால் கிரிக்கெட்டர் ஆவீங்களா? இல்லை பேட்டு பால் எடுத்துக்கிட்டு நீங்கள் முதல்ல இருந்து பயிற்சி செஞ்சு ஆவீங்களா? அதே மாதிரி தான் நான் கடவுள், நான் கடவுள் நினச்சிக்கிட்டு இருந்தால் சொல்லிட்டாங்கப்பா, நான் இந்த மனுஷனே கிடையாது, நான் கடவுள்ப்பா, நான் அங்கிருந்து வந்தவ. சொல்லிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. தீரியால் எதுவும் வராது. போய் அங்கே ப்ராக்டிக்கல்ஸ் ப்ராக்டிக்கல் பண்ணால் தான் சயின்ஸில் நமக்கு மார்க்ஸு. ஸோ இப்போ நியூ எனர்ஜி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இந்த மனித பிறவியில் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் இந்த பூமிக்கு சேர்ந்தவங்க கிடையாது. இது வந்து ஒரு பாடசாலை, அதாவது ஒரு ஸ்கூல். அதுவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மிலிட்டரி ஸ்கூல். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் இருந்திருக்க முடியாது. இது வரைக்கும் நாம் தெரியாமல் இருந்துட்டோம். பல தாக்கங்கள், பல உணர்வுகள், பல உணர்ச்சிகள், நம்ம பெற்றவங்களையும் நம்ம குழந்தைகளையும் இதுலேயே இன்னும் நம்ம சிக்கிக்கொண்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம வெளி வரணும். ஒரு கணக்கில் we are individual, நமக்கு எந்த ஒட்டு உருவம் எதுவும் கிடையாது. இது எல்லாமே டியூவாலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு குடும்ப அமைப்பு என்பது தேவை. தன்னிச்சையாக இங்கே வாழ்ந்து நாம் இந்த டியூவாலிட்டியை அனுபவம் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம ஒரு குடும்பம் என்பது தரப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு கார் இருக்குது, நமக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, அதே மாதிரி நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவ்வளோதான். அதில் நம்ம மூழ்கி விடக்கூடாது. ஒரு பக்கம் இங்கே அனைத்தும் இருந்தாலும் இல்லாதவாறு இருக்கணும். இன்னொரு பக்கம் நமக்கு பிரஜாத்மா இருக்குது, ரெண்டு ஏஞ்சல்ஸ் இருக்குது, இது இல்லாமல் மேலுலக மாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய உதவியோடு நாம் நிறைய தியானம் செய்து இந்த ஞானத்தை அனைத்தையுமே நாம் கற்றுக்கொண்டு நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியையும் வைப்ரேஷனையும் எனர்ஜியையும் நாம் வளர்த்து கொண்டால் மட்டுமே இந்த பூமியிலிருந்து நமக்கு விடுதலை என்ற ஒரு மார்க்கம் சுமூகமாகும். இப்போ ஏன் இதெல்லாம் செய்யணும்? சிவராத்திரிக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கு இந்த மாதிரி சத்சங்கள் வைக்கலாம்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க? நிறைய தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் மட்டுமே இந்த எனர்ஜி என்பது வரும். எனர்ஜி இருந்தால்தான் நம்மளால் நாம் நினச்சதை அந்த மனசாட்சியின்படி அந்த தர்மத்தின்படி நம்மளால் நடந்துக்க முடியும். இல்லைன்னா மற்றவங்க மேலே பழி போட்டுட்டு நினச்சேன் ஆனால் செய்ய முடியல. அந்த உறவுகளில் இருந்து அந்த பந்தங்களில் இருந்து நம்மளால் வெளி வர முடியலை. பந்தங்கள் அது நமக்கு கால் கட்டாக முடிகிறது. ஸோ my dear friends, நியூ எனர்ஜியில் இது தொடக்கம் மாத்திரம்தான், இன்னும் நிறைய இருக்குது. ஆர்கேஞ்சல்ஸ் ஆக நிறைய மகான்கள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க நமக்கு உதவி செய்வதற்காக. நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அந்த ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். ஏம்மா தியானத்துக்கு வரலம்மா, நேற்று சிவராத்திரி நடந்ததுன்னா என் பையனுக்கு எக்ஸாம், உன் பையனுக்கு தானே எக்ஸாம், நீ என்ன செய்ய போகிற? நம்ம சின்ன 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 விஷயங்கள், நான் இல்லைன்னா என் பையன் படிக்க மாட்டான், நான் இல்லைன்னா அவன் எழுத மாட்டான், எல்லாமே என்னால் தான் இயங்குது, என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நாம் இருந்தாலும் இல்லாட்டியும் அனைத்தையுமே நடக்கும். இந்த அமைப்பு நமக்கு தரப்பட்டது. அது எது வரைக்கும் நாம் இருக்கணுமோ இருந்து அதுக்கப்புறம் நம் வேலையை நாம் பார்க்கணும். நம் இருப்பிடம் இது கிடையாது. அப்போ ஏன் இந்த பூமிக்கு நாம் இதெல்லாம் வந்து செஞ்சோம்னா, இங்கே இந்த டியூவாலிட்டியிலேருந்து நாம் வெளிவரணும்னா நமக்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானமும் கூட அனுபவ ஞானமாக இருக்கணும். இந்த பூமியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு பிறவியிலேயே நாம் நிறைய கற்றுக்க முடியும். மற்ற லோகங்களில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு வாட்டி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுனா ஒன்று இல்லை ரெண்டு தான், அதுவும் டேக் லாங் டைம். இந்த மாதிரி அறுபது வருஷம் எழுபது வருஷம் நூறு வருஷத்துலலாம் பண்ணவே முடியாது. அங்கே வந்து மரணம் என்பது கிடையாது. அங்கே பல ஆயிரம் வருடங்கள் இருந்தாலும் one or two experience, that's all. ஏன் இந்த பூமிக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஏன் செய்கிறோம்னா, அந்த அனுபவங்கள் ஒரு பிரிவில் இத்தனையும் நம்மளால் பெற முடியும். இப்போ இருக்கிற இந்த நியூ எனர்ஜி என்பது நமக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டு இருக்குது. உங்களுக்கு என்ன கர்மாவாவது இருக்கட்டும், என்ன பேலன்ஸாவது இருக்கட்டும், அதை அனைத்தையுமே இந்த ஒரு பிறவியிலேயே நீங்கள் அனைத்தையுமே நில் பேலன்ஸ் ஆக்கிக்கிண்டு நீங்கள் இதே இது இறுதி பிறவி ஆக்கி கொள்ளலாம் என்ற ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் இப்போ நடக்குது. அதற்கு முன்னாடி விஸ்வத்தில் எந்த லோகத்திலும் யாருக்கும் இந்த வாய்ப்பு தரப்படலை. சரி, இப்போ இது யூஸ் பண்ணிக்கலன்னா என்னாகும்? பூமி தன்னைத்தானே மாற்றிக்குது. அதாவது இப்போ மூன்றாவது தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிற பூமி அஞ்சாவது டைமென்ஷனுக்கு மாறுது. அஞ்சாவது டைமென்ஷனுக்கு மாறின பிறகு இந்த கர்மா பேலன்ஸை வச்சுக்கிட்டு எந்த விதமான ஞானமும் இல்லாமல், அதாவது இந்த மாதிரி அறக்குறை ஞானமோடு இங்கே நாம் பிறவி எடுக்க முடியாது. ஒரு ஏழை குடிசையில் பிறந்து ஒரு செல்வந்தராக ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா? அதே மாதிரி தான் அந்த வைப்ரேஷன் எனர்ஜியை பொறுத்து தான் இருக்கும். இப்போ நாம் இங்கே வளரலைன்னா மறுபடியும் இந்த பூமியில் பிரிவு எடுக்க முடியாது. அதுக்கு இன்னொரு கிரகத்தை காட்டுவாங்க, அங்கே போய் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். போன வாரம் தான் டாக்டர்கிட்ட போனேன், அவர் எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் காட்டினேன், இந்த டாக்டர் ஒத்துக்கலை. அதெல்லாம் போன வாரம் செஞ்சது. இப்போ அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற அந்த லேபரேட்டரியில் தான் நீ போய் எடுத்துகிட்டு வந்தால் அந்த ரிசல்ட்டு தான் நான் பார்ப்பேன். நடக்குதா இல்லையா? வேணும்னு இந்த டாக்டர் வேணால் கேளுங்க. அதே மாதிரி தான் நீ அந்த பூமியில் நீ பெற்ற ஞானம் அதெல்லாம் இது இல்லை. இங்கே மறுபடியும் முதல்ல இருந்து எல்கேஜிலேருந்து ஆரம்பி தேவையா? எப்பவுமே ஒரு டைமென்ஷன்ல இருந்து இன்னொரு டைமென்ஷனுக்கு போகணும்னா இங்கே நாம் உடலை விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு பிறவி எடுத்து இன்னொரு டைமென்ஷனில் இன்னொரு இதுக்கு போகணும். ஆனால் இப்போ இந்த பிறவியிலேயே இந்த உடலோடு நாம் உயிரோடு இருக்கிறப்பவே அந்த ஃபிஃப்த்து டைமென்ஷனுக்கு போகிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டிருக்கு. அதாவது முப்பது ரூபாய் தர டிக்கெட்லேயே உங்களுக்கு ஃபைவ் டி சினிமா காட்டுறாங்க. ஃபைவ் டிக்குன்னு நீங்கள் செலவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு தியேட்டருக்கு போய் பார்க்க தேவையில்லை, தர டிக்கெட்லேயே காட்டுறாங்க. பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ இந்த பிறவியை நம்ம யூஸ் பண்ணிக்கணுமா வேண்டாமா? அதுக்கு என்ன பண்ணணும்? ஆ, தியானம் தவிர வேறு எதுவும் இல்லை. பத்ரிஜி கிட்ட போனால் முதல்ல அவர் தியானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? எல்லாமே இந்த உடலில் இருக்குது. நான் எவ்வளவோ கேட்குறேன்ப்பா, மேலே இருந்து ஒன்றும் வரல. Meditation இல் கூட எந்த மாஸ்டரும் எனக்கு வரதே இல்லை, யாரும் எனக்கு தென்படுறதே இல்லை. ஒரு வேளை தென்பட்டாலும் கேட்டால் எதுவும் சொல்கிறதும் இல்லை, சொன்னாலும் அவங்க சொல்கிறது எனக்கு காது கேட்கவும் இல்லை. ஏன்னா அந்த ஃப்ரீக்வன்சி வேறு. என்ன சொல்கிறாங்கன்னா மாஸ்டர்ஸு, நீ கேட்ட மேலே இருந்து எந்த உதவியும் வரலன்னு என்ன அர்த்தம்? உனக்குள்ளேயே அனைத்தும் இருக்குது, உனக்குள்ளே நீ தேடு, உன்கிட்ட இருந்து உனக்கே வரும். நீ யாரையும் வெளியிலே போய் கேட்க தேவையில்லை. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த கசானா, அந்த திறவுகோல் யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்கு அந்த சாவி. இது ஒன்றும் செல்ஃபோன் கிடையாது. பாஸ்வேர்டு மறந்துடுச்சா புது பாஸ்வேர்டு போட்டுக்கோமான்னு சொல்கிறதுக்கு அந்த பாஸ்வேர்டு நமக்கு தெரியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் நாம் எனர்ஜியை வாங்கிக்கலாம். எனர்ஜியை வாங்கினா நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி பெருகும். நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி பெருகினால் நம்மளுடைய குணங்கள் மாறும். நம்மளுடைய குணங்கள் மாறினால் நம்மளுடைய எண்ணங்கள் மாறும். நம் எண்ணங்கள் மாறினால் நம் செயல்கள் மாறும். இது அனைத்தும் நடந்தால் மட்டுமே இங்கே இந்த சக்கரங்கள் என்பது ஆக்டிவேட் ஆகும். நான் இருக்கிறது இப்படியே தான் இருப்பேன், ஆனால் அது மாத்திரம் ஆக்டிவேட் ஆகணும்னா என்ன மைக்ரோவேவ் ஓவனா இல்லை ஒன் பாட் ஷாட்டா? எல்லாத்தையும் போட்டுட்டேன்ப்பா, அதை தானே ஆகிக்கணும். முடியாது. இங்கே எதுவும் ஆட்டோமேட்டிக் கிடையாது. அனைத்தும் நம் முயற்சியின் மூலமாகத்தான் இங்கே நடக்கும். So my dear masters, new energy என்றால் நாமே தான் கடவுள், நாமே தான் இந்த பரம்பொருளில் ஓர் அங்கம். நாம் மறுபடியும் இந்த டியூயாலிட்டியில இருந்து அந்த ஒருமுகத்தன்மைக்கு ஒன்னஸுக்கு போகணும். ஒன்னஸுக்கு போனால் மட்டுமே நாம கடவுள். இந்த டியூயாலிட்டியில் இருக்கிற வரைக்கும் கிடையாது. இதெல்லாம் நமக்கு வரணும்னா தியானம் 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 தியானம், நிறைய தியானம் பண்ணுங்க. அத்தோடு சேர்த்து புத்தகங்கள் படிங்க. புத்தகங்களிலிருந்து வரும் ஞானம் நமக்கு நிறைய சிறந்து இருக்கும். அத்தோடு இந்த மாதிரி சஜ்ஜன சாங்கச்சம் இருந்தால் மற்றவங்க படித்த புத்தகங்களிலிருந்து நாமும் தெரிஞ்சுக்கலாம். அதனால்தான் தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கச்சம், அத்தோடு சேர்த்து பிரமிடு பவர் அண்ட் ஆச்சாரிய சாங்கச்சம், இந்த ஐந்தும் இருந்தால் போதும். பெருமாளுக்கு எத்தனை இருக்கு? பஞ்சாயுதங்கள். அந்த பஞ்ச ஆயுதங்கள் நமக்கும் பத்ரிஜி கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டா நாமும் கடவுளே. விஷ்ணுமூர்த்தி ஆகும்னு சொல்லுங்கப்பான்னா லட்சுமி தேவி எங்கன்னு கேட்டால் என்னத்தை சொல்கிறது? ம் லட்சுமி தேவி ஏன் அவர்கிட்ட இருக்கிறான்? அவருடைய எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி நம்மக்கிட்ட இருந்தால் எந்த விதமான முயற்சியும் நாம் எடுக்க தேவையில்லை. இப்போ விஷ்ணுமூர்த்திக்கு மகாலட்சுமி எங்கிருந்து வந்தா? திருப்பார்கடலிலிருந்து வந்தா. அவர் கேட்டாரா, எனக்கு வேணும் இந்த மகாலட்சுமி பார்க்கடலிலிருந்து வந்தா இல்லை எனக்கு கொடுத்துடுன்னு கேட்டார் அவர்? யார் செலக்ட் பண்ணாங்க? மகாலட்சுமி செலக்ட் பண்ணா, எனக்கு அந்த மகாவிஷ்ணு தான் வேணும்னு சொல்லி. எதுக்காக? அங்கே அது அவர் எனர்ஜியோடு இருக்கிறார். அப்போ நமக்கு மகாலட்சுமி வேணும்னா ஃபுல் எனர்ஜியோடு இருக்கணும். ஃபுல்லுன்னா ஃபுல் தான், குவார்ட்டரெல்லாம் கிடையாது. டாஸ்மாக்கெல்லாம் மூடி இருப்பாங்க நேரத்துக்கு. எப்போ இதெல்லாம் நீ எடிட் பண்ணி போடுப்பா, டைம் அப்படி. லைவில் லைவில் போனால் பரவாயில்ல, நாளைக்கு யாராவது பார்த்தா தான் பேஜாரு. ஸோ தியானம் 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 தியானம். நமக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கும், மீதி பன்னெண்டு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்கினாலும் மீதி நாலு மணி நேரம் இருக்குது. நாலு மணி நேரம் நாம் தியானம் செய்யலாம். நீங்கள் அகண்டமாக உக்காந்து நாலு மணி நேரம் தியானம் செய்கிறீங்களோ, அப்பப்போ ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரமாக நீங்கள் தியானம் பண்ணுறீங்களோ, மொத்தத்தில் ஒரு நாளைக்கு முடிந்த வரைக்கும் நாலு மணிலேருந்து ஆறு மணி நேரம் நீங்கள் தியானம் செய்யுங்க. தியானம் செஞ்சாதான் எனர்ஜி, எனர்ஜி மூலமாக தான் இது அனைத்தும் நடக்குது. இப்போ நமக்கு வேண்டியது எனர்ஜி, அந்த எனர்ஜி கொடுக்கறது தியானம், அதுவும் இலவசமாக தரப்படுகிறது. எனர்ஜிக்கு நாம் எதுவும் காசு ப கொடுக்க தேவையில்லை. கொடுக்க வேண்டியதில் நம்மளுடைய நேரத்தை நாம் ஒதுக்கணும். எல்லாருக்கும் நேரம் என்பது இருக்குது, நேரம் இல்லாத ஆளுங்களை யாரும் கிடையாது. நாட்டுக்கு பிரதம மந்திரியாக இருக்கிற மோடியே தியானம் பண்ணுறப்ப நமக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பொய். அவருக்கு இல்லாத வேலையை நமக்கு இருக்குது. நம்ம தூக்கத்தை நம்ம குறைச்சிக்கிட்டா நம்ம தியானம் பண்ணலாம். அது நம்முடைய நேரம். எட்டு மணி நேரம் தூக்கமெல்லாம் தேவையே இல்லை. உண்மையை சொல்லணும்னா ஆறு மணி நேரம் போதும். இன்னும் உங்களுக்கு பரம உண்மையை சொல்லணும்னா நாலு மணி நேரம் போதும். எந்த விதமான சோர்வும் எதுவும் வராது. ஒரு மணி நேரம் தியானம், அதுவும் ஒழுங்காக ஒரு மூச்சை விடாமல் நம்ம கவனித்து ஒரு மணி நேரம் தியானம் செஞ்சால் ஆறு மணி நேரம் தூக்கத்துக்கு சமம். தூங்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒன்றும் ஆகலை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. நான் குடா கேஸை பற்றி சொல்லலை, அது வேற.
அங்கே தூங்கலாம், உக்காந்து தூங்கணும், ஆனால் படுத்து தூங்கக்கூடாது. அது வேறு ரகம், அதை பற்றி நாம் இங்கே பேசலை. பட் தியானம் பண்ணுங்க, நிறைய நிறைய தியானம் பண்ணுங்க. ஏன்னா பூமி மாறிக்கொண்டே இருக்குது. நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் என்பது ரொம்ப ரொம்ப மிக கம்மியாக இருக்குது. அந்த கம்மியான அந்த நேரத்தில் நாம் நிறைய தியானம் செய்வோம். இந்த மாதிரி சத்சங்கத்துக்கு வருவோம், பிரமிடுகள் கட்டுவோம், பிரமிடு உக்காந்து தியானம் செய்வோம். இல்லைன்னா நமக்கு இருக்கிற அகத்தியர் பிரமிடு அந்த மாதிரி ஒரு க்ஷேத்திரங்களுக்கு போய் அங்கே எனர்ஜி சென்டர்ஸில் நாம் தியானம் செய்யலாம். இருக்கிற எல்லா வாய்ப்புகளும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் பத்து வாட்டி சொல்லிட்டேன் நிறைய தியானம் பண்ணணும்னு சொல்லி. ஏன் உள்ளே இருந்த அவ்வளோ ஆதங்கம். எங்கே வாய்ப்பை தவற விட்டுட்டா மறுபடியும் நமக்கு வராது. இந்த பூமி என்பது இந்த ஃபைவ் டேக்கு மாறும் போது இங்கே பிறவி எடுக்கணும்னு சொல்லி அங்கே நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பல லட்சம் பேர். இப்போ நாம் இந்த பிறவியை விட்டுட்டு மறுபடியும் பிறவி எடுக்கிறோம்னா அந்த க்யூவில் நின்னா நமக்கு எப்போ வருது வாய்ப்பு? நீங்களே சொல்லுங்கள். இப்போ ஒருத்தர் குழந்தைய பெற்றுக்கணும்னா ஒரு எனர்ஜி உள்ள ஒரு மாஸ்டரை பெற்றுக்குவாங்களா, இல்லை நம்மளை பெற்றுக்குவாங்களா மறுபடியும்? அப்போ நமக்கு வாய்ப்பு இருக்குமா? நம்மளை பெற்றெடுத்துறதுக்கு ஒரு கருப்பை கிடைக்குமா? ஏன்னா நம்மளை விட உயர்ந்த ஒரு மாஸ்டர்ஸ் அங்கே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிறக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பே ninety nine point nine nine percent இல்லை. நம்ம வேறு தேடணும், எங்கே போகணும், என் என்ன செய்யணும், யாரை பிடிக்கணும்னு சொல்லி. ஒரு காலத்தில் ஒரு டசனுக்கு மேலே பிறந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாலாச்சு, மூணாச்சு, ரெண்டாச்சு, இப்போ ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு. இங்கே வாய்ப்புகள் குறைந்து போகுது. அந்த இருக்கிற ஒன்று கூட அவங்க மாஸ்டர்ஸுக்கு தான் அவங்க வழி கொடுப்பாங்களே தவிர நமக்கு தரமாட்டாங்க. ஸோ அவேர்னஸ், மறுபடியும் நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நம்மளுடைய எனர்ஜியை நாம் பெருக்கிக் கொண்டு நாம் இருப்பிடத்திற்கு நம் மார்க்கத்தை நாம் சுமுகமாக நல்ல ஹைவேவாக போட்டுக்கலாம். Thank you friends.